வணக்கம், நான் உங்கள் சுகுமார். மகாபாரதம் பாகம் ஐந்து. நம்ம இது வரைக்கும் நான்கு பாகங்களை வந்து பார்த்துருக்கோம். இது ஐந்தாவது பாகம். இந்த ஐந்தாவது பாகத்தில் நான் வந்து யாரை பற்றி உங்ககிட்ட சொல்ல போகிறேன் அப்படின்னா, நம்முடைய சகுனி மாமா அவர்களை பற்றி தான் நான் உங்ககிட்ட வந்து சொல்ல போகிறேன். இந்த சகுனி அப்படின்ற இந்த ஒரு கேரக்டர் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக குருட்சேத்திர போரே நடந்திருக்காது. துரியோதனன் அப்படின்ற இவர் பார்த்தீங்கன்னா அவர் வந்து அவரோட வேலையை வந்து பார்த்துட்டு இருந்திருப்பார். சும்மா இந்த துரியோதனனை ஊதி கெடுத்தது யாரா அப்படின்னா சகுனி தான். சகுனி தான் இல்லாத பொல்லாதெல்லாம் துரியோதனுக்கு சொல்லி துரியோதனன் கம்முன்னு இல்லாமல் அவங்கள வந்து சூதாட்டத்துக்கு அழைச்சி அவங்கள வந்து அதில் வீழ்த்தி அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா வனவாசம் அமைச்சு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போர் வரைக்கும் இழுத்துன்னு போனதுக்கெல்லாம் மூல காரணம் யார் அப்படின்னா சகுனி தான். ஏன் சகுனி இத்தகைய விஷயத்தை வந்து செஞ்சார்? சகுனி வந்து இந்த மாதிரி சொல்கிறாங்க என்ன அப்படின்னா, சகுனி வந்து கௌரவர்களை அழிக்கிறதுக்காகவே பிறந்தவர் அப்படின்றாங்க. இது வந்து உண்மையா அப்படின்ற இந்த விஷயங்களை தான் நம்ம வந்து முழுமையாக வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கொடுக்குற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கதையை வந்து நம்ம எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா, நம்முடைய சந்தனு மன்னர்கிட்ட இருந்து வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். சந்தனு அப்படின்ற ஒரு மன்னர் வந்து இருக்கார். இந்த மன்னருக்கு வந்து ஒரு ஆசை என்ன அப்படின்னா, ஒரு பெண்ணை வந்து திருமணம் பண்ணிக்கணும்னு ஒரு ஆசை வந்து இருந்தது. என்னடா அது பெண்ணு திருமணம் பண்ணிக்கணும்னு ஆசை இருந்ததுன்னு சொல்லி அப்படின்னா, ஆமாங்க, என்ன நடந்துச்சுன்னு பாருங்கள். சந்தனு அப்படின்ற அந்த ஒரு மன்னர் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, கங்கை நதி கடவுளை வந்து மணக்கிறார், திருமணம் வந்து பண்ணிக்கிறாரு. ஸோ அப்படி வந்து திருமணம் பண்ணிக்கும்போது அந்த கங்கை நதி கடவுளுக்கும் நம்முடைய சந்தனு மன்னருக்கும் பிறக்கக்கூடிய ஒரு குழந்தை தான் தேவவிரதன் அப்படின்ற அந்த ஒரு குழந்தை. இந்த குழந்தைக்கு இன்னொரு பேர் இருக்குது, அவர் தான் பீஷ்மர். ஸோ இப்படி இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, இந்த சந்தனு மன்னர் வந்து மீண்டும் சும்மா இல்லாமல் இன்னொரு பெண் மீது வந்து ஆசைப்படுறாரு. சத்தியவதி அப்படின்ற ஒரு பெண் மீது வந்து ஆசைப்படுறாரு. அந்த பெண்ணை திருமணம் பண்ணிக்கவும் ஆசைப்படுறாரு. அந்த பெண்கிட்ட வந்து பேசும்போது அந்த பெண் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, என்னுடைய அப்பா கிட்ட வந்து கேளுங்க, அவங்க வந்து சம்மதிச்சாங்க அப்படின்னா நான் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்ற இந்த ஒரு வார்த்தையை வந்து சத்தியவதி அவர்கள் நம்முடைய சந்தன மன்னர்கிட்ட வந்து சொல்கிறாரு. ஸோ இப்படி இருக்கும்போது நம்ம சந்தன மன்னர் வந்து என்ன பண்ணார் அப்படின்னா, திப்பு திப்புன்னு போகிறாரு. சத்தியவதி அதாவது அந்த பொண்ணுடைய அப்பா கிட்ட போயிட்டு வந்து பேசுகிறாரு. இந்த மாதிரி நான் வந்து உங்கள் பொண்ணை வந்து திருமணம் பண்ணிக்கலாம்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அந்த இடத்துல அந்த பொண்ணோட அப்பா வந்து ஒரு ட்விஸ்ட் வைக்கிறாரு. என்ன ட்விஸ்ட் அப்படின்னா, இந்த மாதிரி நாளைக்கு நீ வந்து இன்னைக்கு நீ மன்னராக இருக்க, நாளைக்கு நீ செத்த பிறகு அந்த இடத்துல மன்னராக யார் வருவாங்க அப்படின்னா உன் மூத்த மகன் தான் வந்து வருவான். ஸோ அப்படி பார்க்கும்போது முதல் மனைவியின் மகன் தேவவிரதன் பீஷ்மர் அவர்கள் தான் வந்து மன்னராக வருவார். இந்த ஒரு விஷயத்தை வந்து நீ வந்து ஒத்துக்கணும். எந்த விஷயம் அப்படின்னா, நீ வந்து என் பொண்ணை ரெண்டாவதாக வந்து கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுற, என் பொண்ணுக்கு பிறக்கிற அந்த பசங்க தான் வந்து அடுத்த மன்னராக வந்து முடிசூடணும், இந்த ஒரு வாக்குறுதியை வந்து நீ வந்து கொடு அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய சத்தியவதியுடைய அப்பா அவர் பார்த்தீங்கன்னா நம்ம சந்தனங்கிட்ட வந்து கேட்குறாரு. உடனே சந்தனும் பார்த்தீங்கன்னா வந்து ஒத்துக்க மறுக்கிறது. ஏன் அப்படின்னா, மூத்தவன் தேவவிரதன், அவனுக்கு நான் வந்து மன்னர் பதவி கொடுக்காம நான் போனேன் அப்படின்னா எனக்கு வந்து அது என்ன சொல்றது மிகப்பெரிய ஒரு அவமானமாக இருக்கும். நான் அந்த ஒரு அந்த ஒரு விஷயத்தை வந்து செய்ய மாட்டேன் அப்படின்னு சொன்னால் அந்த ஒரு இடத்துல என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நான் வந்து கிளம்புறேன், எனக்கு தேவையில்லை அப்படின்ட்டு சந்தனு மன்னரும் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து வந்து கிளம்புறாரு. இந்த விஷயம் எப்படியோ பார்த்தீங்கன்னா நம்முடைய தேவவிரதனுக்கு வந்து தெரியுது. அதுவும் இல்லாமல் நம்ம சந்தனு பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப பயங்கரமாக வந்து ஃபீல் பண்ணி சுற்றுறாரு. ரோடு ரோடாக பார்த்தீங்கன்னா வந்து பயங்கரமாக வந்து சுற்றுறாரு. எப்படி வந்து ஒரு தேவதாஸ் வந்து காதலில் தோல்வி அடைஞ்சு சுற்றினாரோ அந்த மாதிரி நம்முடைய சந்தனு மன்னரும் சும்மா இல்லாமல் அங்கங்கே பார்த்தீங்கன்னா சுற்றுறாரு. இவருடைய நடவடிக்கைலாம் பார்த்து மனம் நொந்து போன பீஷ்மர் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, நேராக அந்த சத்தியவதியோடைய அப்பா கிட்ட வந்து போகிறாரு. போயிட்டு இந்த மாதிரி வந்து சொல்கிறாரு, நான் வந்து திருமணம் பண்ணிக்க போகிறதுக்கு கிடையாது, எனக்கு வந்து குழந்தைங்க பிறந்துச்சுன்னா தானே எனக்கு அப்புறம் அவங்கன்னு சொல்லிட்டு அரசுக்கு வருவாங்க, ஆட்சிக்கு வருவாங்க, அவங்களும் வரமாட்டாங்க, நானும் வந்து வரமாட்டேன். இந்த ஒரு வாக்குறுதியை நான் வந்து கொடுக்குறேன். நாளைக்கு உன் பொண்ணுக்கு பிறக்கிற அந்த குழந்தைங்க தான் வந்து நாட்டை ஆளுமே தவிர நான் வந்து எக்காலத்துலேயும் ஆள மாட்டேன் அப்படின்ட்டு அந்த ஒரு வாக்குறுதியை அவர்கிட்ட வந்து கொடுத்துட்டு போகிறாரு. அதுக்கப்புறமா அந்த சத்தியவதி அப்படின்ற அந்த பெண் பார்த்தீங்கன்னா இவர் வந்து திருமணம் பண்ணிக்கிறாங்க. சந்தனு மகாராஜாவை பார்த்தீங்கன்னா திருமணம் பண்ணிக்கிறாங்க. இதுதான் வந்து ஒரு கதை. இந்த சந்தனு மகாராஜாவுக்கும் அதே மாதிரி இந்த சத்தியவதி அப்படின்ற இந்த பெண்ணுக்கும் பார்த்தீங்கன்னா இரண்டு குழந்தைகள் வந்து பிறக்கிறாங்க. முதல் குழந்தையின் பேர் என்ன அப்படின்னா சித்ராங்கதன் அப்படின்றது பார்த்தீங்கன்னா முதல் குழந்தையின் பேர். இரண்டாவது குழந்தையின் பேர் என்ன அப்படின்னா விசித்திர வீரியன் அப்படின்றது பார்த்தீங்கன்னா வந்து இரண்டாவது குழந்தையின் பெயர். ஸோ இப்படி இருக்கும்போது இதில் வந்து மூத்தவன் யாரா அப்படின்னா மூத்தவன் யாரா அப்படின்னா சித்ராந்தகன். சித்ராந்தகன் மூத்தவன். மன்னருக்கு பிறகு நாட்டை ஆளக்கூடிய தகுதி சித்ராந்தகனுக்கு வந்து வருது. இவர் வந்து ஒரு குறிப்பிட்ட நாட்கள் வந்து நாட்டை வந்து ஆள்றாரு. இதில் ஒரு சோகமான விஷயம் என்ன அப்படின்னா இவருக்கு வந்து திருமணம் ஆகலை. திருமணம் ஆகாமலே அவர் வந்து நாட்டை வந்து ஆண்டிருக்காரு. அப்படி வந்து இருக்கும்போது இவருக்கு வந்து உடல்நிலை சரியில்லாமல் போகுது. இவர் வந்து இறந்து வந்து போகிறாரு. அதுக்கப்புறமா நாட்டை ஆளக்கூடிய அந்த பதவி வந்து யார்கிட்ட வருது அப்படின்னா சின்ன பையன்கிட்ட வந்து வருது. விசித்திர வீரியன் அப்படின்ற இவர்கிட்ட பார்த்தீங்கன்னா அந்த பதவி வந்து வந்து சேருது. ஸோ இப்படி வந்து வந்து சேரும்போது இந்த இடத்துல பீஷ்மர் வந்து யோசிக்கிறாரு என்ன அப்படின்னா இந்த மாதிரி சித்ராந்தகனுக்கு நாம் வந்து ஒரு கல்யாணம் பண்ணி வச்சிருந்தோம் அப்படின்னா அவனோட பையன் இன்னைக்கு வந்து நாட்டை ஆண்டிருப்பான். ஆனால் அவனுக்கு வந்து நம்ம கல்யாணம் பண்ணாமல் விட்டோம். அதே மாதிரி விசித்திர வீரனுக்கு விட்டால் அது வந்து நல்லா இருக்காது, இவனுக்கு ஒரு கல்யாணம் வந்து பண்ணி வச்சிடலாம்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னா பீஷ்மர் இந்த மாதிரி பக்கத்தில் இருக்கக்கூடிய நாடுகள் இருக்கக்கூடிய பெண்களை வந்து கடத்திட்டு வராரு. மூன்று பெண்களை வந்து நம்முடைய பீஷ்மர் அவர்கள் வந்து கடத்திட்டு வராரு. அதில் முதல் பெண்ணோட பேர் என்ன அப்படின்னா அம்பா, ரெண்டாவது பெண்ணோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா அம்பிகா, மூன்றாவது பெண்ணுடைய பேர் என்னன்னு அப்படின்னா அம்பாலிகா. ஸோ இந்த மூன்று பெண்களையும் கடத்தி வந்து நம்முடைய விசித்திர வீரனுக்கு வந்து கல்யாணம் பண்ணி வைக்க முயற்சி செய்கிறாரு. அப்படி வந்து முயற்சி செய்யும்போது இதில் அம்பா அப்படின்ற அந்த பெண் பார்த்தீங்கன்னா வந்து சூசைட் பண்ணிக்கிறாங்க. எனக்கு வந்து அவனை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறது விருப்பம் இல்லை, நான் வந்து செத்து போகிறேன்னு சொல்லிட்டு அவங்க வந்து சூசைட் பண்ணிக்கிறாங்க. அம்பிகாவும் அம்பாலிகாவும் நம்முடைய விசித்திர வீரன் அவர்களை பார்த்தீங்கன்னா திருமணம் வந்து பண்ணிக்கிறாங்க. ஸோ இப்படி வந்து இருக்கும்போது என்னாச்சு அப்படின்னா ரொம்ப நாளாயுமே குழந்தை இல்லை. குழந்தை இல்லாதனால மனம் வந்து போகிறாங்க. யார் அப்படின்னா அம்பிகா அம்பாலிகா இல்லை சத்தியவதி, அதாவது நம்முடைய விசித்திர வீரனுடைய அம்மா. அவங்க பார்த்தீங்கன்னா மனம் வந்து போகிறாங்க. இவ்வளோ வயசாயிடுச்சு, என்னால் வந்து ஒரு குழந்தையை பார்க்க முடியல, என்னோட மூத்த மகனும் இறந்து போயிட்டான், இப்போ வந்து சின்ன பையனை கல்யாணம் பண்ணி வச்சான், அவனுக்கு வந்து குழந்தை இல்லை, கடவுளே ஏன் வந்து இப்படி வந்து தண்டிக்கிறேன், என்னால் வந்து ஒரு பேர குழந்தைங்களை வந்து தூக்கி கொஞ்ச முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு கடவுளை வந்து வேண்டாங்க. அப்படி வந்து வேண்டும் போது அவங்க வேண்டியதையும் பரிசாக தான் ரெண்டு குழந்தைகள் வந்து பிறக்கிறாங்க. முதல் குழந்தையின் பெயர் அவங்க தான் வந்து திருதராஷ்டிரன், ரெண்டாவது குழந்தையின் பெயர் அவர் தான் வந்து பாண்டு. திருதராஷ்டிரனுக்கு பிறந்தவர் தான் கௌரவர்கள், அதாவது துரியோதனன் உட்பட நூறு பேர் பார்த்தீங்கன்னா திருதராஷ்டிரனுக்கு வந்து பிறக்கிறாங்க. பாண்டு அப்படின்ற இவருக்கு வந்து ரெண்டு மனைவிகள் இருக்காங்க. ஸோ அந்த ரெண்டு மனைவிக்கு பிறந்த குழந்தைகள் தான் பார்த்தீங்கன்னா நம்முடைய பாண்டவர்கள். ஸோ இப்படி இருக்கும்போது இதில் வந்து ஒரு சோகமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா இந்த இடத்துல தான் நம்முடைய சகுனி அவர்கள் வந்தார். சகுனி வர கிடையாது, சகுனியுடைய அம்மா வந்து வராங்க. எப்படி அப்படின்னா திருதராஷ்டிரனுக்கு வந்து கல்யாணம் ஆகுது. யாரை வந்து கல்யாணம் பண்ணுறாங்க அப்படின்னா காந்தாரி அப்படின்ற ஒரு பெண்ணை பார்த்தீங்கன்னா நம்முடைய திருதராஷ்டிரன் அவர்கள் வந்து கல்யாணம் பண்ணுறாரு. அந்த காந்தாரி அப்படின்ற பெண் வந்து யாரா அப்படின்னா நம்முடைய சகுனியுடைய அக்கா. சகுனியுடைய அக்கா தான் பார்த்தீங்கன்னா காந்தாரி அப்படின்ற இந்த ஒரு பெண்ணு. இதில் என்னடா சூழ்ச்சி நடந்துச்சு, இந்த இடத்துல என்னடா கதை நடந்துச்சு அப்படின்னா, இந்த மாதிரி இந்த காந்தாரி அப்படின்ற இந்த ஒரு பெண்ணை வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்காக பீஷ்மர் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, காந்தாரம் அப்படின்ற இந்த ஒரு நாட்டுக்கு வந்து போகிறாரு. அங்கே போயிட்டு இந்த காந்தாரி பெண்ணை வந்து கூட்டிட்டு வந்து திருமணம் வந்து பண்ணி வைக்கிறாரு. ஸோ இந்த இடத்துல ஒரு விஷயம் நடக்குது. என்ன அப்படின்னா, சகுனிக்கு வந்து ஒரு கோபம் என்ன அப்படின்னா, திருதராஷ்டிரனுக்கு வந்து கண்ணு தெரியாது, பாண்டுவுக்கு வந்து உடம்புல பார்த்தீங்கன்னா தொழுநோய் மாதிரி வந்து இருக்குது. ஸோ இப்படி இருக்கும்போது திருதராஷ்டிரன் வந்து கண்ணு தெரியாது, கண்ணு தெரியாத ஒரு ஆளுக்கு என் தங்கச்சி வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்குறதா அப்படின்ற அந்த ஒரு கோபம் பார்த்தீங்கன்னா சகுனிக்கு உள்ள வந்து இருந்தது. இது முதல் கோபம். இதில் பீஷ்மர் பார்த்தீங்கன்னா இவங்க மேலே வந்து ஒரு கோபப்பட்டார். என்ன அப்படின்னா, இந்த காந்தாரி அதாவது சகுனியுடைய அக்கா இருக்காங்களா, அவங்களுக்கு வந்து செவ்வாய் தோஷம் வந்து இருந்திருக்கு. அவங்க வந்து யாராவது வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து இறந்து போயிடுவாங்க. முதல்ல கல்யாணம் பண்ணக்கூடிய ஆட்கள் வந்து இறந்து போயிடுவாங்க அப்படின்ற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஜோதிடத்தில் வந்து இருந்திருக்கு. இதனால் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஒரு ஆட்டுக்குட்டிக்கு காந்தாரி வந்து கல்யாணம் பண்ணி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறமா அந்த ஆட்டுக்குட்டியை வெட்டி பலியும் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணை வந்து நம்ம திருதராஷ்டிரன் வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா நம்முடைய பீஷ்மருக்கு வந்து தெரிய வருது. பீஷ்மர் வந்து இந்த விஷயம் தெரியாமலே ஃபஸ்ட்டு வந்து கல்யாணமும் வந்து பண்ணி வச்சுறாரு. பண்ணி வச்ச பிறகு தான் இந்த விஷயம் வந்து அவரோட காதுக்கு வந்து வருது. அந்த இடத்துல அவர் வந்து கோவப்படுறாரு. என்ன அப்படின்னா, இந்த மாதிரி அவங்களுக்கு வந்து மொதல் கல்யாணம் ஆட்டுக்குட்டியாகவே இருந்தாலுமே அது வந்து ஒரு திருமணம் தான். திருமணம் பண்ணி விதவையான ஒரு பொண்ணை இந்த மாதிரி வந்து எங்களை ஏமாற்றி எங்கள் நாட்டு மன்னருக்கு வந்து கல்யாணம் பண்ணி வச்சிட்டிங்களே அப்படின்ற அந்த ஒரு கோபம், நீங்கள் வந்து அதை சொல்லியிருந்தீங்க அப்படின்னா நாங்கள் வந்து கல்யாணம் பண்ணிக்க மாட்டோம், எங்களை ஏமாற்றி இந்த ஒரு விஷயத்தை பண்ணிட்டீங்களே அப்படின்ற அந்த ஒரு கோபம் நம்முடைய பீஷ்மருக்கு வந்து இருக்குது. இந்த கோபத்தின் வெளிப்பாடாக பீஷ்மர் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, சும்மா இல்லாமல் அந்த காந்தார நாட்டில் இருக்கக்கூடிய அந்த மன்னராக இருக்கட்டும், அங்கே இருக்கக்கூடிய மக்களாக இருக்கட்டும், எல்லாத்தையும் பிடிச்சிட்டு வந்து சிறையில் வந்து அடைச்சிடறாரு. நம்முடைய சகுனி உட்பட எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா சிறையில் வந்து அடைச்சிடறாரு. ஆனால் கல்யாணம் ஆகி போச்சு. அடுத்த விஷயம், கல்யாணம் ஆன பிறகு இந்த ஒரு விஷயம் வந்து நடக்குது. என்னாச்சு அப்படின்னா, இந்த மாதிரி அந்த மிகப்பெரிய ஒரு அறை, அந்த அறைக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த காந்தார நாட்டில் இருக்கக்கூடிய அந்த மக்கள் எல்லாருமே வந்து உள்ளே இருக்காங்க. இவங்களுக்கு வந்து மிகப்பெரிய கொடுமைகளை வந்து நம்முடைய பீஷ்மர் வந்து செய்கிறாரு. என்ன அப்படின்னா, யாருக்குமே வந்து சாப்பாடு கொடுக்காம ஒரு நாளைக்கு ஒரு கைப்பிடி அரிசி மட்டும் பார்த்தீங்கன்னா வந்து உணவாக வந்து கொடுக்குறாரு. எல்லாருமே இந்த ஒரு கைப்பிடி அரிசி வச்சு வந்து உணவாக வந்து சாப்பிடுறாங்க. அந்த இடத்துல நம்முடைய பீஷ்மர் வந்து ஒன்று சொல்கிறாரு. என்ன அப்படின்னா, உங்களில் யார் வந்து கடைசியாக வந்து உயிர் பிரியாமல் வந்து இருக்கீங்களோ அவங்க வந்து உயிரோடு வந்து வெளியே வரலாம், இல்லை அப்படின்னா எல்லாருமே வந்து மாந்து மடிச்சு போங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்தை வந்து சொல்கிறாரு. அந்த இடத்துல என்ன ஆச்சு அப்படின்னா, எல்லா மக்களுமே வந்து இறந்து போகிறாங்க. ஒரு மிகப்பெரிய அறை, அந்த அறைக்குள்ளே பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட நூறு பேர் வரைக்கும் வந்து இருக்காங்க. அந்த நூறு பேருமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தராக ஒவ்வொருத்தராக பார்த்தீங்கன்னா இறந்து வராங்க. அந்த இடத்துல அந்த இடத்துல ஒருத்தர் இருக்கார். யாரா அப்படின்னா அவர் தான் வந்து சுபலன். யார் அப்படின்னா நம்முடைய சகுனியுடைய அப்பா. சகுனியுடைய அப்பா சுபலன். அவருக்கு பிறந்த குழந்தைகள் தான் சகுனி, காந்தாரி அப்படின்ற இவங்க. ஸோ இப்படி இருக்கும்போது அந்த சுபலன் அப்படின்ற இவர் வந்து ஒரு முடிவெடுக்கிறாரு. இந்த மாதிரி நாளைக்கு நம்மளை வந்து கொடுமைப்படுத்துறது யார் அப்படின்னா பீஷ்மர். ஸோ இந்த பீஷ்மரை வந்து நம்ம வந்து அழிக்கணும். அதுக்கு நம்மளால் வந்து முடியாது, நம்ம வந்து அந்த இடத்துல வந்து கிடையாது. அந்த ஒரு விஷயத்தை செய்யக்கூடிய ஒரு வலிமை கொண்ட ஆள் யார் அப்படின்னா நம்ம மகன் தான். அவன் தான் வந்து இந்த விஷயத்தை வந்து செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு தங்களுக்கு வரக்கூடிய அந்த ஒரு கைப்பிடி அரிசியை தன்னுடைய மகனுக்கு வந்து சகுனிக்கு வந்து கொடுத்து கொடுத்து அவர் வந்து சொல்லி சொல்லிட்டே வந்து வளர்த்துறாரு. இந்த மாதிரி அந்த பீஷ்மர் குடும்பத்தை வந்து சும்மா விடாத, அவங்கள வந்து வேரோட பிடுங்கி எறியணும், அந்த விஷயம் உன்னால தான் வந்து முடியும் மகனேன்னு சொல்லிட்டு அந்த ஒவ்வொரு பருக்கை அரிசியும் வந்து அவருக்கு வந்து உணவாக கொடுத்து அவர் வந்து மோட்டிவேட் வந்து பண்ணுறாரு. கடைசி நாள் அவருக்கு பார்த்தீங்கன்னா வந்து உடல்நிலை வந்து சரியில்லாமல் போகுது. நம்முடைய சுபலன் அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா உடல்நிலை வந்து சரியில்லாமல் போகுது. அந்த நேரத்தில் தன்னுடைய மகன்கிட்ட வந்து ஒரு வார்த்தை சொல்கிறாரு. என்ன அப்படின்னா, உன்னால தான் இந்த பீஷ்மர் குடும்பத்தையும் இந்த கௌரவர் குடும்பத்தையும் உன்னால் வந்து அழிக்க முடியும். அதுக்கு வந்து நீ வந்து என்ன பண்ணுற அப்படின்னா, நான் வந்து இறந்துட்ட பிறகு என்னுடைய விரல் இருக்குல்ல, ஸோ அந்த விரல்களை வந்து வெட்டி அதை வந்து தாயக்கட்டையாக வந்து மாற்று. நாளைக்கு நீ வந்து எந்த ஒரு முயற்சி செய்யும் போதும் ஏதாவது பிளான் பண்ணும் போதும் நீ தாயக்கட்டையை உருட்டும் போது நீ வேண்டுறது கண்டிப்பாக நானாக வந்து விழுவேன். நீ என்ன நினைக்கிறியோ அதை வந்து நான் வந்து உனக்கு நிறைவேற்றி கொடுப்பேன். நான் அந்த மாதிரி வந்து விழுவேன் அப்படின்ற இந்த ஒரு விஷயத்தை சுபலன் அவர்கள் வந்து சொல்கிறாரு. ஸோ இப்படி இருக்கும்போது சுபலனும் வந்து சும்மா இல்லை, சகுனியை வந்து காண்டேற்றணும் கடுப்பேற்றணும்னு சொல்லிட்டு இந்த ஒரு விஷயத்தை வந்து பண்ணிட்டு போயிடறாரு. ஒரு அப்பாவாக இருந்தால் இந்த ஒரு விஷயத்தை வந்து பண்ணக்கூடாது, கதை சுவாரஸ்யத்துக்காக இப்படி பண்ணாங்களா என்னன்னு நம்மளுக்கு ஒன்றும் தெரியல. என்னாச்சு அப்படின்னா, சுபலன் அப்படின்ற வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஒரு கட்டையை வந்து எடுத்து தன்னுடைய மகனுடைய கால் மேலே வந்து அடிக்கிறார். நம்முடைய சகுனி அவர்கள் பார்த்தீங்கன்னா எப்பயுமே வந்து நொண்டி நொண்டி வரக்கூடிய விஷயங்கள் வந்து நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. அந்த விஷயத்தை பண்ணதே யார் அப்படின்னா நம்முடைய சகுனியுடைய அப்பா தான். அவர் வந்து சும்மா இல்லாமல் மகனுடைய கால் மேலே வந்து கட்டையால் அடித்து அந்த காலை வந்து நொண்ட வச்சுட்டாரு. Because reason என்ன அப்படின்னா, நீ வந்து நொண்டி நொண்டி நடக்கும்போது அந்த வலி வந்து உனக்கு வரும். அந்த வலி வரும்போதெல்லாம் அந்த பீஷ்மர் வந்து நம்மளுக்கு வந்து என்ன பண்ணார் அப்படின்ற அந்த ஒரு கோபம் வந்து உனக்கு வந்து வரணும். அந்த கோபத்தோடய நீ அவங்களுக்கு வந்து கெடுதல் நினைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு வார்த்தையை அவருடைய அப்பா அவர்கள் வந்து ஊட்டி வளர்த்துட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறமா அவர் வந்து இறந்து போகிறாரு. இறந்த பிறகு நம்முடைய சகுனி அவர்கள் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அவருடைய விரலை எடுத்து தாயக்கட்டையாக வந்து செய்கிறாரு. அதுக்கப்புறமா தான் வந்து பாண்டவர்களை வந்து சூதாட்டத்துக்கு வந்து அழைச்சி அவங்கள வந்து வனவாசம் வச்சு எவ்வளோ விஷயங்களையும் பண்ணதுக்கு காரணமே என்ன அப்படின்னா பீஷ்மர் தான். பீஷ்மர் அவர்கள் காந்த அதாவது சுபலன் அதை நம்முடைய சகுனி அவருடைய ஒட்டுமொத்த குடும்பத்தையுமே வந்து சிறையில் போட்டதுனால அந்த கோபத்தின் வெளிப்பாடாகத்தான் நம்முடைய சகுனி அவர்கள் அவங்கக்கிட்டே வந்து நல்லவனாக போய் சேர்றாரு. ஒரே ஒரு ஆள் தான் வந்து கடைசியில் வந்து நிற்கிறாங்க. அந்த ஒரு ஆள் யார் அப்படின்னா நம்முடைய சகுனி. அந்த சகுனி அவர்கள் பார்த்தீங்கன்னா உயிரோட வெளியில் வராரு. வெளியே வந்தவர் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து அரசுக்கு வந்து கொஞ்சம் வந்து அடிபணிஞ்சு போகிற மாதிரி போய் அதுக்கப்புறமா நம்முடைய துரியோதனன் அவர்கிட்ட வந்து நெருக்கமாக பழகி கடைசியில் தான் பயங்கரமாக ஸ்கெட்சு போட்டு கௌரவர்களை வீழ்த்துவதற்காக பாண்டவர்களை வந்து தூண்டினார். பாண்டவர்கிட்ட இவர் வந்து டைரெக்டாக பேசியிருந்தார் அப்படின்னா பாண்டவர்கள் வந்து தர்மம் வழியில் நிற்கக்கூடியவர்கள், அவர்கள் வந்து எந்த வித கொடுமையும் வந்து செய்ய மாட்டாங்க. ஆனால் கௌரவர் வந்து அந்த அளவுக்கு இல்லை, இவங்க வந்து சொல்கிறது என்னவோ அதை வந்து கேட்டுக்குவாங்க, கொஞ்சம் வந்து முட்டா பசங்க அப்படின்னு சொல்லிட்டு சகுனி அவர்கள் வந்து நினச்சி கௌரவர்களின் குடும்பத்தை அழிப்பதற்காக அவங்க கூடயே நின்று அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருந்து கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர்களை வந்து அழிச்சிட்டு தான் அவர் வந்து இறந்து போனார். இதில் ஒரு சோகமான விஷயம் என்ன அப்படின்னா, இவ்வளோ பண்ண சகுனியும் பார்த்தீங்கன்னா அந்த போரில் தான் வந்து இறந்து போனார். அந்த விஷயத்தை வந்து செய்யாமலே இருந்திருக்கலாம். அவருடைய இறப்பும் வந்து இதில் தான் போகுதுன்றப்ப அவர் வந்து இந்த ஒரு விஷயத்தை செய்யாமலே இருந்திருக்கலாம். ஆனால் இந்த ஒரு இடத்துல வந்து சகுனி அவர்கள் வந்து கண்டிப்பாக நம்ம வந்து பாராட்டணும். எல்லாருமே வந்து சகுனி அவர்களை வந்து கெட்டவன் கெட்டவன்றாங்க. அவருடைய குடும்பத்தை அழிச்சதுக்காக ரிவெஞ்ச் எடுத்து வராரு. தன்னுடைய அக்காவுக்கு வந்து கல்யாணம் ஆகணும்னு சொல்லிட்டு அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு ஆட்டுக்குட்டியை வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. மன்னர் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு தான் இந்த ஒரு விஷயத்தை வந்து பண்ணாங்க. ஆனால் அதை கூட வந்து இந்த பீஷ்மர் அவர்கள் வந்து புரிஞ்சிக்காம முடிச்சு கெட்டாரு.
பீஷ்மரும் சும்மா இல்லாமல் இந்த மாதிரி அந்த யார் சுபலன் குடும்பத்தை வந்து அழிக்கணும்னு சொல்லிட்டு சிறையில் போட்டு அவங்களுக்கு ஒரு கை பிடி சோறை போட்டு அவங்கள வந்து கொன்னதும் பார்த்தீங்கன்னா வந்து கொடுமையின் உச்சம் தான். இவர் எடுத்த ரிவெஞ்சு சரி, இவர் எடுத்தது ரிவெஞ்சு பார்த்தீங்கன்னா வந்து சரியான ஒரு விஷயம். அந்த ரிவெஞ்சை வந்து பார்த்தீங்கன்னா பீஷ்மரோட நின்று இருக்கலாம், கௌரவர்கள் வரைக்கும் வராமல் இருந்திருந்தால் இந்த போர் வந்து கண்டிப்பாக வந்து வந்திருக்காது. ஸோ இந்த போர் உதயமானதுக்கு காரணம் யாரா அப்படின்னா சகுனி தான். சகுனி அவர்களுக்கு நடந்த கொடுமையை பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து சகுனி மேலே வந்து இறக்கம் தான் வந்து வருது. ஏன் அப்படின்னா அவரோட குடும்பம் வந்து அவர் கண்ணு முன்னாடியே வந்து அழிஞ்சு போயிருக்கல நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத வந்து மறக்காமல் வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.